ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. அன்புள்ள மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே எல்லாமே நீங்கள் ஏற்றமாக தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க, வாழ்க்கையில் கோடீஸ்வரன்ற அந்த ஒரு அந்தஸ்தை பெற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. ஒரு வேளை இல்லை, நீங்கள் இன்னும் வந்து கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் வந்து போராட்டமாக தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாமே மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் வந்து ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை நோக்கி திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அந்த நல்ல நேரத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியும் சரிதான், அதே மாதிரி சனி பெயர்ச்சியும் சரி, இப்போ வர அக்டோபரில் வர ராகு கேது பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது, மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுக்க போகுது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அந்த ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது பொதுவாகவே மேஷ ராசியில் பிறந்ததுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், சரிங்களா? ஏன்னா ஐம்பது சதவீதம் வந்து உங்கள் உழைப்பு இருந்தால் போதும், மீதி ஐம்பது சதவீதம் வந்து உங்கள் அதிர்ஷ்டமே அந்த உழைப்பு வந்து வெற்றியாக மாற்றி கொடுத்துரும், சரிங்களா? அதாவது என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவன் மேஷராசி தான் அவன், சரிங்களா? மேஷராசி பரணி நட்சத்திரம் அவன். நட்சத்திரம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே சேமாக தான் இருக்கும், சரிங்களா? ராசி தான் மெயினு. அவன் வந்து எக்ஸாம்லேயும் சரி, அந்த செய்முறை வகுப்புன்னு சொல்லுவாங்களே ப்ராக்டிக்கலும், அதுலேயும் சரி, ஏதாவது ஒன்று தான் படிச்சுட்டு போவான். ஏதாவது ஒரே ஒரு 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 ஒரே ஒரு ஆன்சர் தான் படிச்சுட்டு போவான். கரெக்டாக அது வரும். அது அதுக்கு மேலே அவன் படிக்க மாட்டான். அதை வச்சு அவன் பாஸ் பண்ணிட்டு போயிடுவான். அதை வச்சு நல்லா ஸ்கோரும் பண்ணியிருக்கிறான் அவன். அதே மாதிரி அந்த என்ன சொல்கிறது, இந்த செய்முறை வகுப்பு இருக்கு இல்லைங்களா, ப்ராக்டிக்கலில், அதுலேயும் வந்து பன்னெண்டு ச ஒன்றா போவான். ஆனால் அந்த சோதனை அந்த ஒன்று தான் அவனுக்கு வரும், சரிங்களா? அவன் எது படிச்சுட்டு போனானோ அதுதான் வரும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, ஏதோ செலக்டடாக முக்கியமான கொஸ்டினை படிச்சுட்டு போகிறீங்க. ஆனால் அதே கொஸ்டின் வந்திருந்தால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஃபுல்லாக படிக்கல, இது இதெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணி குறிச்சிக்கிட்டு அதை மட்டும் படிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எக்ஸாம்லேயும் அதே நீங்கள் படித்தது மட்டுமே வந்திருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எவ்வளோ ஒரு உற்சாகமாக நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதுவீங்க, அந்த தேர்வை எழுதுவீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து மேஷராசிகளுக்கும். இந்த வருஷம் நடக்க போகிற ராகு கேது பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அதாவது ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. ரெண்டுமே அசுர கிரகங்கள். இருக்கிற கிரகத்திலே பலசாலியான கிரகங்கள் வந்து இந்த ராகுவும் கேதுவும் தான். ஃபர்ஸ்ட் வந்து கேது, ரெண்டாவது ராகு, மூணாவது தான் சூரியன். சரிங்களா? நீங்க நினைக்கலாம் சூரியன் தான் நம்பர் ஒன்னு, அதை சுத்தி தான் மற்ற கோள்கள்லாம் வருது. அதாவது சூரியனையே மறைக்கக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும். சரிங்களா? சூரியனே இந்த ராகுவும் கேதுக்கும் கட்டுப்பட்டு தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே அசுர கிரகங்கள். சரிங்களா? கேது கொடுக்க ஆரம்பிச்சுன்னு வச்சிங்களா நம்மளால வாங்கியே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை. அந்த காலத்துல பழமொழியே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. ராகு வந்து ஒரு பயிற்சிக்கும் உங்களுக்கு நல்ல இடத்துல அது வந்துட்டுன்னா உங்க வாழ்க்கையில பெரிய அதிர்ஷ்டம். அந்த ராகு கேது பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது, அதிகமாக பணத்தை கொடுக்கும். சரிங்களா? இதுங்க வந்து பணத்தை தான் அதிகமாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி பிரச்சனையே இல்லாத மாதிரி ஆக்கி விட்டுரும். நல்ல நிலைமையில நல்ல இடத்துல வந்துடும். அப்படிப்பட்ட நல்ல இடத்துல தான் இந்த மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்ன லக்னக்காரங்களும் சரி இந்த வருஷம் வரப்போகுது. அதே மாதிரி எல்லாம் என்ன இழந்து போய் குடும்ப வறுமையால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கணும் ஒரு வார்த்தையில் நான் சொல்கிறேன். அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? வேலையே இல்லாத ஒருத்தனுக்கு இப்போ ஒருத்தன் வந்து பசியோட போயிட்டுருக்கீங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு பசியோட போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், கையில் காசும் இல்லை, ரொம்ப பசி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் வரான், காரில் வரான். டேய் என்னடா அங்கே நிற்கிற? நீங்கள் வந்து சொல்கிறீங்க இந்த எங்கள் ஒரு இடத்துக்கு வந்துடா, வாடா சாப்பிட்டியாடா, வாடா காரில் ஏறுவா அப்படின்னு சொல்லிட்டு போய் உங்களை கூப்பிட்டு போய் நல்ல ஒரு நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் ஹோட்டலில் வாங்கி கொடுத்து நல்லா உனக்கு என்னென்னலாம் வேண்டுமோ நீ ஆர்டர் பண்ணி சாப்பிட்றா அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சுன்னா குடும்பத்தில் சந்தோஷம் வரும். அந்த வேலையாலே உங்களோட ம உங்களோட முகம் இருக்குது எவ்வளோ ஒரு ஜொலி ஜொலிப்பாக எவ்வளோ ஒரு தேஜஸோடு இருக்கும் தெரியுமா? இந்த காலத்தில் வேலை தாங்க நம்பர் ஒன்று. நான் வந்து பிஸ்னஸில் யார் யார் பண்ணாங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு வேணால் நீங்கள் சொல்லலாம். வேலை நல்ல வேலை யாருக்கு கிடைச்சிருக்கோ அவங்க தான் பெரிய ஆள். எந்த முதலீடும் கிடையாது, உங்கள் உழைப்பை மட்டும்தான் நீங்கள் முதலீடாக போடுறீங்க. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக அந்த தேதியில் சம்பளம் வந்துடும், நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? அதாவது ஏகப்பட்ட பேர் பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்காங்க. ஆனால் தன்னோட பையனுக்கு வேலை இல்லாமல் அவங்களால வந்து நல்ல வரனே பார்க்க முடியல. நல்ல ஒரு அவங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணே அமையல. கேட்டால் பையன் எந்த வேலையில் இருக்கான் அப்படின்றாங்க. வேலை தான் நம்பர் ஒன்று. சரிங்களா? நீங்கள் வேலையில் இருந்துக்குனே பிஸ்னஸ் பண்ணலாம், அது உங்கள் திறமை. எத்தனையோ பேர் வந்து வேலையில் இருந்துக்குனே பிஸ்னஸ் பண்ணிட்டு அவங்க வந்து பெரிய ஆளாயிருக்காங்க. எனக்கு தெரியும், என் அனுபவத்தில் நான் என் நம்பர் ஆஃப் பீப்புளை சொல்லுவேன், எண்ணிக்கையே இல்லாமல் அத்தனை பீப்புளை நான் சொல்லுவேன். ஆனால் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு நான் வந்து வேலையை பார்க்க முடியாது. சரிங்களா? அதாவது வேலையில் இருந்துக்கிட்டே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜெயிக்கலாம். சரிங்களா? பிஸ்னஸ் மட்டும் பண்ணி ஜெயிக்கலாம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த டயத்தில் நமக்கு பணம் வரும் அப்படின்லாம் நம்ம எந்த ஒரு கேரண்டியும் சொல்ல முடியாது. சரிங்களா? ஒரு ஒரு நேரம் வரும், ஒரு ஒரு நேரம் வராது, ஒரு ஒரு நேரம் வந்து லாபம் வரும், நஷ்டம் வரும், எல்லாமே இருக்குது. ஆனால் வேலையில் மட்டும்தான் அந்த தேதியானால் உனக்கு எவ்வளோ சம்பளமோ அது கரெக்டாக வந்துடும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா வேலை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய பணக்காரங்க என்ன பண்ணாங்க, ஒரு அவங்க ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தாங்க. அவங்களும் நல்லா பெரிய பணக்காரங்க. அந்த பையன் வீட்டில் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, பெரிய ஃபைனான்ஸ் கடை இருக்குது, கல்யாண மண்டபம் இருக்குது, அப்புறம் வந்து நிலப்புலங்கள் ஏகப்பட்டது இருக்குது, நூற்றுக்கணக்கான ஏக்கரு. சரிங்களா? ஒரு ரெண்டு பையன், ஒரு பையனுக்கு மொதல் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்க. அவங்க ஏறக்குறைய அவங்க ஸ்டேட்டஸ் உள்ள ஒரு பொண்ணு தான் அது பார்க்க போகிறாங்க. பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை வீட்டையும் பிடிச்சிருக்கு. அப்புறம் எங்களுக்கு ஓகே, மாப்பிள்ளை என்ன எங்கே வேலை பார்க்குறாரு அப்படின்றாங்க. மாப்பிள்ளை வேலை பார்க்கல, பிஇ முடிச்சுட்டு சும்மா இருக்கார், வேலைக்கே போக மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சின்னு இருக்கார். நான் வந்து எனக்கு இல்லாத வசதியா, எனக்கு இல்லாத நிலமா, எனக்கு இல்லாத பணமா, என்கிட்ட இல்லாத பணமா, என்னால் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு அவரோட அந்த அவர்கிட்ட அதிகமாக அளவுக்கு அதிகமாக பணம் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, அதனால் என்ன நான் வேலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஆனாலும் அந்த பொண்ணு வீட்டில் அவங்க வந்து அதை ஏற்றுக்கல. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களுக்கு தான் நான் வந்து பொண்ணு கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதே பொண்ணை ஒரு மிடில் கிளாஸ் ஒருத்தர் தான், சரியா, ஒரு திட்டமான சொத்து இருக்கும், திட்டமான வசதி தான், ஆனால் நல்ல வேலையில் இருக்கார். அவர் போய் கேட்டார், அவர் கொடுத்துட்டாங்க, கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா அந்த வேலையோட வேல்யூ என்னன்னு? அதாவது நான் படிக்கும்போது லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது ஒரு ஸ்கூலில் படித்தேன். அப்போ என்னென்னா அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ண வாத்தியார் ஒரு பெரியவங்களாம் பெரிய ஆட்கள். அவர் வந்து இப்போ அப்போதைக்கு எந்த கார் ட்ரெண்டிங்கோ அந்த காரை வந்து அவர் வச்சுருக்காரு. சரிங்களா? அவர் வந்து அந்த ஸ்கூலில் ஆயிரம் ரூபா சம்பளத்துக்கு அவர் ஒர்க் பண்ணார். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா அவரோட கௌரவமே அந்த வேலை தான். ஒருத்தவங்க வந்து எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் வேலைன்னு ஒரு டெய்லி போயிட்டு வந்து ஒரு கௌரவமான ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தால் அதில் இருக்கிற மதிப்பே வேறு. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சிலையும் சரி, சனி பயிற்சிலையும் சரி, அதே மாதிரி இப்போ சிம்ம ராசியில் நடந்திருக்கிற இந்த புதன் சுக்கிரன் பயிற்சியும் சரி, இப்போ அக்டோபரில் வர ராகு கேது பயிற்சியும் சரி, எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். நீங்கள் வந்து ரெக்கை கட்டி பறக்க போகிறீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் பணத்தையும் நல்ல வேலையையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா வேலைக்கு நீங்கள் போங்க, அதே மாதிரி சைடில் உங்களால் ஏதாவது ஒரு பிஸ்னஸ், உங்களால் உங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை வந்து பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு அபரிதமாக லாபம் வரும். ஒரு பையன் என்ன பண்ணான், சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் வந்து அவங்க ஊரில் வந்து முந்திரி பருப்புலாம் ரொம்ப ஃபேமஸ் அவங்க ஊர் பக்கம். சரிங்களா? அதாவது சென்னையில் ஆயிரம் ரூபா விற்கிதுன்னா அந்த அதே முந்திரி பருப்பை அவங்க ஊரில் வந்து அறநூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு வாங்கிடலாம் ஒரு கிலோ. இவன் என்ன பண்ணான், போகும்போது சரி சும்மா நம்ம சும்மா ஒரு பத்து கிலோ இருபது கிலோ எடுத்து போய் கடையில் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் எடுத்துகிட்டு போய் கொடுத்தான். இன்னைக்கு அவன் வாங்குற சம்பளத்தை விட கிட்டத்தட்ட மாதமே பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் அந்த முந்திரி பருப்புலேயே அவன். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி இந்த ராகு கேது பயிற்சிலாம் வரும்போது அசுரத்தனமாக உங்களுக்கு லாபம் வரும், லாபம் வரும், காசு மழை உங்கள் காட்டில் கொட்டும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான குரு பெயர்ச்சி. நீங்கள் வேலையை நல்ல முறையில் தேடுங்க. இல்லைப்பா எனக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு எப்பயுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், நல்லா பண்ணுங்க, அபரிதமான லாபம் வரும். பிஸ்னஸில் வந்து இந்த காலத்தில் செம லாபம் வரும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், சரிங்களா? இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறது. நான் வந்து கடன் வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்லாம் பண்ணவே கூடாது. கடன் வாங்குறதே பெரிய தவறு, சரிங்களா? கடன் வாங்குறது வந்து எப்படின்னா, நீங்கள் வேலையில் இருந்துக்கிட்டு ஒரு வீடு வாங்க போகிறீங்க, இல்லை வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்க போகிறீங்க, அது ஓகே. நீங்கள் வந்து மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கட்டுவீங்க, அதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இஎம்ஐ இஎம்ஐ போட்டு கொடுத்துருவோம். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வரும், அதெல்லாம் தெரிஞ்சுக்காம போயிடும். ஆனால் நான் வந்து கந்து வட்டிக்கு வாங்கி நான் வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்லாம் பண்ணவே கூடாது. ஏன்னா என்ன சொல்கிறது, ஆரம்பமே தவறாகிடக்கூடாது. கடன் கந்து வட்டிக்கு வாங்குறது பெரிய தப்பு, சரிங்களா? ஏகப்பட்ட பணக்காரங்க பெரிய பெரிய ராஜ்யங்கள்லாம் அந்த கந்து வட்டி வாங்கி ஏகப்பட்ட பேர் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிருக்காங்க. ஏன்னா அந்த கந்து வட்டிக்கோட சாபம் அது. கந்து வட்டி வந்து வாங்கினோம்னு வச்சிங்களா, வாங்குறோம் ஒழிஞ்சாகும். நூற்றில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் யாருமே வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. கடன் வாங்கக்கூடாது. உங்ககிட்ட பணம் இல்லையா, வேலைக்கு போங்க, சூப்பர் வேலை கிடைக்கும். வேலையில் போயிட்டு நீங்கள் சைடில் பிஸ்னஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக சம்பளம் வந்து வரப்போகுது, கௌரவமும் இருக்க போகுது. நீங்கள் உங்கள் திறமை இல்லாதவங்களா, நீங்கள் நீங்கள் மேஷ ராசிக்காரங்களாம் மிகப்பெரிய திறமைசாலிங்க. நீங்கள் வந்து சைடில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதை பண்ணுங்க, அதில் அபரிதமான லாபம் வரும், சரிங்களா? அபரிதமான லாபம் வரும். ஒருத்தவங்க வந்து இதே ராகு கேது பயிற்சியில் விளையாட்டுக்கா சின்ன சின்ன இந்த இந்த அட்டைப்பெட்டியெல்லாம் யூஸ் பண்ணி சின்ன பஸ்ஸு கார் இதெல்லாம் செஞ்சு பெயிண்ட் பண்ணி ஒருத்தர் விற்றுட்டு இருந்தார். இன்னைக்கு பார்த்தா அமேசான் வெப்சைட்டில் வந்து அந்த பொருளுக்கு அதிக டிமாண்டு. அவர் பெரிய கோடீஸ்வரனாகவே ஆகிட்டார். மாதம் பத்து லட்சம் வருதான் அவருக்கு. ஆள்களை போட்டு இப்போ அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுங்க, அது அசுர வளர்ச்சி பெற்று உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக உங்களை மாற்றி விடும். ஆகையால் கடன் வாங்காமல் நீங்கள் நல்ல முறையில் புத்திசாலித்தனமாக இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் முன்னேறுங்க. ஒரு வருஷம் ஆகட்டும், ரெண்டு வருஷம் ஆகட்டும், ஒன்றும் அது தப்பு கிடையாது. ஏன்னா கடன் வாங்கி நஷ்டம் பட்டு, ஏன்னா கடன் வாங்குறதே தப்பு. தப்பை வந்து நம்ம தப்பாகவே ஆரம்பித்து எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யக்கூடாது, சரிங்களா? கடன் வாங்கக்கூடாது. நல்ல வேலை கிடைக்கும். பணம் இல்லையா வேலைக்கு போங்க, சூப்பர் வேலை கிடைக்கும், சரிங்களா? சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. வேலைக்குன்னா வேலை செய்ய போகிறோம்லாம் போக மாட்டீங்க, சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. பா இப்படி ஒரு கம்பெனி நமக்கு கிடைச்சது பரவாயில்லையாப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி நல்ல கம்பெனி கிடைக்கும், வேலைக்கு போங்க. அதே மாதிரி சைடில் வியாபாரமும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்க போகுது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.